Relax with Ramji நேயர்களுக்கு இனிய வணக்கம். சனிப்பெயர்ச்சி வந்துவிட்டது, சனிப்பெயர்ச்சி நிகழ்ந்து விட்டது. இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை உள்ள இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் குறித்து விரிவுறத் தந்திருக்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். மேஷராசி அன்பர்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நீங்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள். நடந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுடைய உடல் நலம் இனி சீராகும். இதுவரை இருந்து வந்த நிலை மாறி உங்களுடைய வருமானம் சிறப்புறத் திகழும். உங்களுடைய பெருந்தன்மையை எல்லோரும் வியந்து பாராட்டக்கூடும் பாராட்டக்கூடும். அதே நேரத்தில் ஆடம்பரமான கேளிக்கைகளுக்காக செலவு செய்வதை தயவு செய்து குறைத்துக் கொள்ளுங்கள். சில தருணங்களில் யோசிக்காமல் பேசி வம்பில் மாட்டிக்கொள்ள நேரிடலாம். ஆகவே பேசுவதற்கு முன்பாக நன்றாக யோசித்து செயல்படுங்கள். உங்களுக்கு தெரியாமல் இருக்கிற அந்த மறைமுக எதிரிகளிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மறைமுக எதிரிகள் யார் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லோரிடமும் கவனமாக இருந்தால்தான் எதிரிகளை சமாளிக்க முடியும். உங்கள் ரகசியங்களை உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் பணிகள் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு என்பது கிடைக்கப்பெறும். ஊதிய உயர்வு கிடைக்க தருணம் இது. சிலருக்கு நீங்கள் விரும்பிய டிரான்ஸ்ஃபர், இடமாற்றங்கள் கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய அன்பு, அண்மை, நட்பு முதலானவற்றால் அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்து என்பது உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். வியாபாரிகள் கூடுதல் எச்சரிக்கையுடன் பணிபுரிய வேண்டும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து வியாபாரத்தில் இறங்குவது, முதலீடு செய்வது நல்லது. பண விவரங்களை விவகாரங்களை பொறுத்தவரை மற்றவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பதே நல்லது. மேஷ ராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெறுவார்கள். ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க முடியாத அளவிற்கு மற்றவர்களால் சின்ன சின்ன குறுக்கீடுகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவார்கள். அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி சென்ற வண்ணமாகவே இருக்கும். புதிய நட்பு கிடைக்கப்பெறும். அந்த புதிய நட்பின் மூலமாக நல்ல வாய்ப்புகளை தருவார்கள். சக கலைஞர்களும் ரசிகர்களும் உங்களுக்கு நிறைவான ஆதரவை தந்து உங்களை மகிழ்விப்பார்கள்.
மேஷ ராசி பெண்கள் மன நிம்மதியுடன் திகழ்வார்கள். தர்ம காரியங்களிலும் தெய்வ வழிபாடுகளிலும் ஈடுபடுவார்கள். புதிய சொத்துகள் வாங்குவதற்கான வேலைகளும் நடந்தேறும். மேஷ ராசி மாணவர்கள் மாணவிகள் உற்சாகமான மனநிலையோடு கல்வியில் முழுமையான ஈடுபாட்டை அர்ப்பணிப்பை தருவார்கள். உடல் வலிமை பெறுவதற்கான பயிற்சிகளையும் மேற்கொள்வார்கள். வருங்கால திட்டங்களுக்கான அடி அடித்தளம் இடுகிற அட்டகாசமான தருணம் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். விளையாட்டுகளில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறுவார்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் உள்ள முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற கோயிலுக்கு சென்று அவருக்கு செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டி வரலாம். முடிந்தபோது எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வணங்கி வழிபடலாம். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்த துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது கூடும். அட்டகாசமான அற்புதமான இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வணக்கம்.